Hello guys, welcome back to our channel Rajasekar Bala Edu. Tamil Nadu அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் பிஜி அட்மிஷனுக்காக நிறைய மாணவர்கள் இந்த வருஷம் ஜாயின் பண்ணுறதுக்கு அப்ளை பண்ணிட்டு இருக்காங்க. ஆன்லைனில் அப்ளை பண்ணணும். அது நிறைய வீடியோ நம்ம சேனல்லேருந்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ அதை அப்ளை பண்ணுறதுக்கு லாஸ்ட் டேட் வந்து நேற்று, அதாவது ஜூலை பதினஞ்சு அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணியிருந்தாங்க. அந்த லாஸ்ட் டேட்டை வந்து கவர்மெண்ட் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டாங்க. ஸோ உயர்கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் வந்து அறிவிச்சிருக்காரு. ஸோ அரசு கலை கல்லூரிகளில் முதுநிலை பாடப்பிரிவு, அதாவது பிஜியில் ஜாயின் பண்ணுறதுக்கான மாணவர் சேர்க்கை அப்ளை பண்ணுறதுக்கு கால அவகாசம் நீட்டிப்பு. ஸோ எது வரைக்கும் கொடுத்துருக்காங்கன்னா இந்த மாதம் கடைசி ஜூலை முப்பத்தி ஒன்று வரைக்கும். So Tamil Nadu government arts and science காலேஜஸில் பிஜி ஜாயின் பண்ணுறதுக்காக அப்ளை பண்ணாமல் இன்னும் யாராவது இருந்தால் இந்த கால அவகாசம் நீட்டிப்பை வந்து பயன்படுத்திக்கோங்க. ஸோ லாஸ்ட் டேட் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டாங்க. பிஜி கோர்ஸ் வந்து அப்ளை பண்ணுறதுக்காக ஆன்லைனில் தான் அப்ளை பண்ணணும். அது சம்மந்தப்பட்ட வீடியோஸ் நம்ம சேனலில் இருக்குது. அதனுடைய லிங்கை கூட இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ ஜூலை முப்பத்தி ஒன்று லாஸ்ட் டேட். அதனால் அந்த டேட்டுக்குள்ளே பண்ணாதவங்க நான் அப்ளை பண்ணிவிடுங்க. சில பேரில் வந்து மிஸ்டேக்காக அப்ளை பண்ணிட்டோம் சார், இன்னொரு அப்ளிகேஷன் போடலாமா அப்படின்னு கேட்குறாங்க. நீங்கள் மிஸ்டேக்காக அப்ளை பண்ணிட்டீங்கன்னா பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக இன்னொன்று கூட நீங்கள் போடலாம், தப்பில்லை. ஆனால் வேற ஒரு மொபைல் நம்பர், வேறு இமெயில் ஐடி, வேறு பாஸ்வேர்டு இதெல்லாம் கொடுத்து தான் நீங்கள் வந்து இன்னொரு செகண்ட் அப்ளிகேஷன் போட முடியும். அதே மாதிரி இது சம்மந்தமாக நிறைய மாணவர்கள் வந்து டவுட் கேட்டுகிட்டே இருக்காங்க. என்னென்னா, சார் எங்களுக்கு இன்னும் சிக்ஸ்த்து செமஸ்டர் ரிசல்ட் வரல, அல்லது ரிசல்ட் வந்து நான் ஒரு பேப்பர் ஃபெயில் ஆகிட்டேன், நான் வந்து ஜெராக்ஸ் காப்பி அல்லது ரீவேல்யூஷனுக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், இல்லைன்னா சில பேர் வந்து சப்ளிமெண்ட்ரி எக்ஸாமுக்கு நான் எழு அப்ளை பண்ணியிருக்கேன் அப்படின்னெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அதனுடைய ரிசல்ட் வராமல் இது எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்னு கேட்குறாங்க. அந்த ரிசல்ட் வர்றதுக்கு லேட் ஆகும். ஆனால் நீங்கள் அதில் அப்ளை பண்ணிவிடுங்க. உங்களுக்கு எந்த மார்க் எது நீங்கள் ஃபெயில் ஆகிருக்கீங்களோ அதை விட்டுருங்க. அதை விட்டுட்டு கரெக்டாக பர்சன்டேஜை கால்குலேட் பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணிவிடுங்க. ஸோ அப்ளிகேஷன் அப் போடணும், அவ்வளோதான். அப்ளிகேஷன் நீங்கள் அப்ளை பண்ணிவிடுங்க ஃபஸ்ட்டு. அப்புறம் பாஸ் பண்ண உடனே நீங்கள் அப்டேட் கூட நீங்கள் அந்த காலேஜுக்கு, எந்த காலேஜுக்கு அப்ளை பண்ணீங்களோ அந்த காலேஜுக்கு கொண்டு போய் நீங்கள் கொடுத்துக்கலாம். கண்டிப்பாக கவுன்சிலிங் வரும். அந்த கவுன்சிலிங்கில் போய் நீங்கள் அந்த பாஸ் ஆன மா பிரிண்ட் அவுட் காப்பியோ, அதுக்குள்ளே சர்டிஃபிகேட் வந்துருச்சு, மார்க் ஷீட் வந்துருச்சுன்னு அதையும் கொண்டு போய் நீங்கள் காமிச்சிக்கலாம். ஸோ மாணவர்களுக்கான சில டவுட்ஸ் இதுதான் அடிப்படையாக நிறைய மாணவர்கள் இருக்கக்கூடிய ஒரு விஷயம். அதனால் வந்து நீங்கள் வந்து ரிசல்ட் எதாவது வரல, அது வந்து நான் எது ஃபெயிலு, சப்ளிமெண்ட்ரி எக்ஸாம் எழுத போகிறேன், அல்லது ரீவேல்யூஷன் அப்ளை பண்ணி அதனுடைய ரிசல்ட் என்னன்னு வரல, நான் அப்ளை பண்ணாமல் இருக்கேன் அப்படிங்கிற மாணவர்களுக்காகவே தான் டேட் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அது மாதிரி இருக்கக்கூடிய மாணவர்கள் கண்டிப்பாக கொஞ்சம் வெயிட் பண்ணி முப்பத்தொன்னாம் தேதிக்குள்ளே பண்ணிவிடுங்க. மற்ற மாணவர்கள், அதாவது யூஜி பாஸ் பண்ணிட்டு இன்னும் அப்ளை பண்ணாமல் இருக்காங்க அப்படின்னா அவங்க உடனே அப்ளை பண்ணிடுங்க. ஓகேவா? இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you very much. நம்ம சேனல் வந்து இது மாதிரியான எஜுகேஷன் அப்டேட் இன்ஃபர்மேஷன் ரெகுலராக கொடுத்துக்கிட்டே இருக்கோம். இன்னும் அது வந்து நீங்கள் அப்பப்போ உங்களுக்கு அந்த நோட்டிஃபிகேஷன் வரணும், அந்த இன்ஃபர்மேஷன் எல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.